இந்த ரேக்கி நம்மளோட செவன் சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறப்போ நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அது ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ மேக்சிமம், இல்லை ஒரு நாளோ அரை நாளோ அவ்வளோதான், அதை கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் இது கிடையாது. லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன பண்ணுவோம், நம்மளோட மனநலம் சார்ந்தது, நம்மளோட எனர்ஜிஸை ஸ்ட்ராங் பண்ணுவோம், நம்மளோட மைண்டை ஸ்ட்ராங் பண்ணுவோம். நம்ம இதை நட கிடைச்சே தீரணும், நடந்தே தீரணும்னு நினைக்கிறது நமக்குள்ள நாமே ஒர்க் பண்ணுறது law of attraction. Reiki practice என்னன்னா இது ஹீலிங் எனர்ஜி.
நான் கேள்விப்பட்டதில் இந்த Reiki Healing அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம்
அப்படி உண்மையா?
எத்தனை கர்ப்பிணி பெண்கள் ஹீலிங் எடுத்துட்டு ஹீலிங் எடுத்ததுக்கு அப்புறம் கர்ப்பமாகி அவங்க வந்து டெலிவரி வரைக்கும் ஹீலிங் எடுத்து குழந்தை நல்லபடியாக சூப்பராகலாம் பிறந்திருக்கே. நான் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, பயங்கரமாக நாலேஜ் கேதர் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ரொம்ப பண்ணியே ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களோட ஜோதிட அமைப்பில் உன்னை பண்ணவே பண்ணாது, உனக்கு சுத்தமாக டைமே சரியில்லை, பண்ணனா எல்லாம் போயிடும்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இவங்க செவன் சக்ராஸ் ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா செவன் சக்ராஸ் பேலன்ஸ் ஆகிறப்ப அவங்க வந்து
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். Reiki Healing பற்றிய பல்வேறு விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக மும்பையிலேருந்து Reiki grand master Baghya Ashok அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
tarot பற்றிய ஒரு விஷயங்கள் நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்.
ம்
இன்றைக்கி Reiki சம்மந்தமான விஷயம். Reiki அப்படின்னாலே ஹீலிங் அப்படின்னு தான் சொல்கிறோம் இல்லையா?
ம்
இது ஹீலிங் அப்படின்னா சிகிச்சை சம்மந்தப்பட்டதா? அது
ரொம்பவும் ஹெல்த் ஓரியன்டாக மட்டுமே கிடையாது. நம்மளோட mental health, physical health, emotional health, financial health எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறது Reiki எனர்ஜி.
இந்த Reiki அப்படிங்கிறதே வந்து இந்து மதத்தில் உள்ள சில விஷயங்கள் இவங்க தான் பண்ணுறாங்க, வேற யாரும் மற்ற மதத்தினர் பண்ணி பார்க்கல நான், அதனால கேட்குறேன். இது மதம் சார்ந்ததா இல்லை வேற எதுவும்?
No no no, எல்லா மதத்தில் இருக்கவங்களும் பண்ணுறாங்களே.
அப்படியா?
மேபி நீங்கள் கேள்விப்படலையா என்னன்னு தெரில. என்னோட ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேர் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க. ஏன்னா இது மதம் சார்ந்த விஷயமே கிடையாது.
ம்
சரி, ஓகே, ஜீசஸ் இருக்காரு, சாய்பாபா, புத்தா, இவங்க மூணு பேருமே வந்து மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ். பட் இவங்க மூணு பேருமே வந்து கிரேட் ஹீலர்ஸ். இவங்க இப்போ வந்து நம்ம படித்ததை வச்சு நான் சொல்கிறேன், நீங்களும் அதை தான் படிச்சிருந்திருப்பீங்க, கேள்விப்பட்டு வந்திருப்போம். இப்போ ஜீசஸே இருக்காரு அப்படின்னா யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க கை வைப்பாங்க, கொஞ்ச நேரம் கை வச்சு உனக்கு சரியாயிடும், எந்திரிச்சிருவாங்க. அதுதான் அவங்க பண்ணுனாங்க. இப்போ சாய்பாபாவும் சேம் பேட்டர்ன் தான். உடம்பு சரியில்லையா, தலைவலியா, தலையில கை வைப்பாங்க, சரியாகும், எந்திரிச்சிருவாங்க. புத்தாவும் அதே எனர்ஜி தான். ஸோ இவங்க எல்லாமே மதம் சார்ந்தப்பட்டவங்களே, வேற வேற மதத்தினர் தான். ஆனால் Reiki Healing தான் பண்ணியிருக்காங்க. ஹீலிங் மத்தலப் ஹீலிங் வந்து பண்ணியிருக்காங்க.
So Reiki ஹீலிங்கிறது மதம் சார்ந்தது கிடையாது, இது யூனிவர்சல் எனர்ஜி. இப்போ பிரபஞ்ச சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தின்றது வந்து எல்லாருக்குமே போதும். இவங்களுக்கு வந்து இந்த மதத்துக்கு இருக்கு, இந்த மதத்துக்கு கிடையாது அப்படின்னு இல்லை. காற்றை வந்து எல்லாருமே சுவாசிக்கிறோம்ல, அதே மாதிரி பிரபஞ்ச சக்தின்றது வந்து காமன். ஸோ ரெய்க்கின்றது வந்து இப்போ நான் ஒருத்தங்களுக்கு ரேக்கி ஹீலிங் கொடுக்குறேன்னா என்னோட சக்தியெல்லாம் அப்படியே வாரி வழங்குறேன் அப்படியெல்லாம் கிடையாது. பிரபஞ்ச சக்தி, யூனிவர்சல் எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணுறோம், அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். அது ரொம்ப பெட்டர் ப்ராக்டிஸ், டீப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ ரேக்கி கிராண்ட் மாஸ்டர் அளவுக்கு வரும். நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணுற மக்கள் கூட பிரபஞ்ச சக்தியை ரிசீவ் பண்ணலாம். அவங்களோட சக்ராஸை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எந்த மதம் சார்ந்தப்பட்ட விஷயமும் கிடையாது.
ஓகே, மதம் சார்ந்தது இல்லை, ஆனால் spiritual சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா ஆன்மீகம் ரிலேட்டடாக உள்ள நபர்கள் தான் இதை பண்ணுறாங்க.
ம்
இது ரிலேட்டடான பர்சன்ஸ்க்கு அந்த ஹீலிங் கொடுக்குறப்ப தான் அது ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ம்
ஸ்பிரிச்சுவலில் நம்பிக்கையே இல்லாத ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரி ஒரு ஹீல் பண்ணணும் அப்படின்னா அது நடக்குமான்னு கேட்குறேன்.
இல்லை, இந்த கொஷின் வந்து கொஞ்சம் லைட்டாக ஆல்டர் பண்ணி நான் சொல்கிறேன்.
ஓகே.
spiritual சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் பண்ணணுங்கிறது கிடையாது. யாருக்கு வேணாலும் இந்த ஹீலிங் கொடுக்கலாம், யாருனால வேணாலும் இது பண்ண முடியும். பட் ரெய்க்கியில் ஒரு எத்திக்ஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு சூட் ஆகாது, எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க கிட்ட போய் வந்து நம்ம கம்பல் பண்ணி இந்த ஹீலிங்கை பண்ணக்கூடாதுன்னு ரேக்கி மாஸ்டர், இவர் தான் வந்து grand master, first first self attuned person ரேக்கியை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்தவர் ரேக்கி மாஸ்டர் மிக்காவோ உஷு. இவரோட எத்திக்ஸில் வந்து வரையறையில் சொன்னதே வந்து இதுதான். ஸோ அப்படி தான் பண்ணக்கூடாதே தவிர, ஏன்னா அவங்க ரிசீவிங் மோடில் இருக்க மாட்டாங்க, அவங்களால எனர்ஜி சென்ஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம வந்து கொடுக்கலாம், கொடுக்க முடியும், அவங்களுக்கு ஒர்க் ஆகும். இப்போ வந்து அதே ஸ்பிரிச்சுவலாக வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன், நான் கடவுள் நம்பிக்கை கிடையாது அப்படின்றவங்க இந்த ஹீலிங் அக்செப்ட் பண்ண கேட்டாலும் வந்து அந்த ரிசீவ் பண்ணுவாங்க. இப்போ அவங்களே வந்து ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸில் ஹெல்த் ரீதியாக ரொம்ப பிரச்சனைகள் இருக்காங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ரேக்கி வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இது காம்ப்ளிமெண்ட்ரி தெரப்பியாக அவங்களுக்கு வேலை செய்யும். இப்போ ஒரு மருந்து மாத்திரை கூட ரியாக்ஷன் ஆகலை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்கன்னா இது காம்ப்ளிமெண்ட்ரி தெரப்பியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ டாக்டர்ஸ் கொடுக்குற மருந்து மாத்திரைகள் அவங்க சொன்ன டைம் பீரியடில் சப்போர்ட்டிவாக அவங்க உடல்நிலையும் வந்து சேர்ந்து வரும். இப்போ நம்ம ஊருக்கு தான் வந்து ரேக்கி புதுசு, தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லலாம்.
ம்
இப்போ வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் ஹாஸ்பிட்டல்ஸில் ரேக்கி ஹீலர்ஸ் வந்து டயட்டீஷியன்ஸ்லாம் நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல்ஸில் எப்படி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களோ அப்ராடில் வந்து ரேக்கி ஹீலர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு மேஜர் சர்ஜரிக்குமே வந்து ரேக்கி ஹீலிங் அந்த பேஷண்ட்ஸ்க்கு கொடுப்பாங்க. அங்கே இதுக்கு மேலே என்ன விஷயம்னா ரேக்கி வந்து இன்சூரன்ஸ்லேயே கிளைம் பண்ணலாம். ஸோ அமெரிக்காவில் இன்சூரன்ஸ்லேயே ரேக்கியை கிளைம் பண்ணலாம். அந்த அளவுக்கு அங்கே வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான அந்த எனர்ஜி ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது.
ம்
ஸோ நம்ம ஊரில் புதுசுனால சில புதுசான கேள்விகள் நமக்கு எழும்.
ஓகே. ஆனால் இந்த ஹீலிங்ஸ் அப்படிங்கிறது மனநலம் சார்ந்து ஹீல் ஆகுமா இல்லை உடல்நலம் சார்ந்து ஹீல் ஆகுமா? ஏன்னா எந்தவித ஒரு டச்சே இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம்.
ம்
இப்போ ஒரு ஒரு அக்குபஞ்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அக்குபஞ்சரில் சில ப்ரெஷர்ஸ் கொடுக்குறோம், அதனால அந்த நர்வ்ஸ் ரிலேட்டடாக ஏதோ ரியாக்ட் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஒரு சின்ன டச் கூட இல்லாமல் கொடுக்குற ஒரு விஷயம் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது? இது வந்து மனநலம் சார்ந்து தான் ஒர்க் ஆகுமா? ஓகே, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, இது எனக்கு என்ன ஹீல் பண்ணுது அப்படின்னு எடுத்துக்குவாங்களா? இல்லை உடல்லேயே அந்த மாற்றங்கள் ஏதாவது ஏற்படும்?
உடல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க கேட்கறது வந்து பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவோம்ல. சும்மா ஒரு உனக்கு ஒரு சுகர் டேப்லெட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க உங்களுக்கு டேப்லெட்டு நான் தலைவலிக்கு மாத்திரை கொடுத்துட்டேன், நீங்க போடுங்க அரை மணி நேரத்தில் தலைவலி சரியா போயிடும்ன்றது பிளாசிபோ எஃபெக்ட்ஸ். அது வந்து நீங்க கேட்குற மோட் அதுதான். பட் அது இல்லை, இந்த எனர்ஜியே ஒர்க் ஆகும், மனநலம் மட்டும் கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு ஹீலிங் அவங்க செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னா டைரக்டா உடல் ரீதியாக கூட சரியாயிருக்காங்க. டைரக்டா வந்து ஒரு லாங் டைமா வந்து ஒரு பண வரவுல பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது, ரொம்ப நாளா வந்து இந்த ஒரு பிசினஸ்ல தடங்கல்கள் இருந்துட்டு இருந்தது, கேஸ் சம்பந்தமா ரொம்ப லாங் டைம்ல இருந்ததெல்லாம் பிரேக் ஆகி அவங்களுக்கு இமீடியட்டா ஒரு ஒரு மாசத்துலயோ ஒன்றரை மாசத்துலயோ சேஞ்சஸ் டக்கு டக்குன்னு வரும், பல வருஷத்தோட பிளாக்கேஜஸ். ஸோ அது வந்து இதுக்குள்ள வரவே வராது, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுல்ல, இது அவுட்டர் எனர்ஜி. அதே மாதிரி நீங்க கேட்கறது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்றோமா அதனால இது நமக்கு வேலை செஞ்சிருதான்னு கேட்குறீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் இது கிடையாது. லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன பண்ணுவோம், நம்மளோட மனநலம் சார்ந்தது, நம்மளோட எனர்ஜிஸை ஸ்ட்ராங் பண்ணுவோம், நம்மளோட மைண்டை ஸ்ட்ராங் பண்ணுவோம், நம்ம இதை நட கிடைச்சே தீரணும் நடந்தே தீரணும்னு நினைக்கிறது நமக்குள்ள நாமே ஒர்க் பண்றது law of attraction. Reiki practice என்னன்னா இது ஹீலிங் எனர்ஜி, அது நமக்குள்ளேயும் வேலை செய்யும், நம்மளோட அவுட்டர் லேயர்லையும் வேலை செய்யும். அதாவது நம்மளோட ஆரா, நமக்கு பிளெஸ்ஸிங்ஸு, யூனிவர்சல் பிளெஸ்ஸிங்ஸு எல்லாமே அந்த அட்ராக்ஷனை ஏற்படுத்துறது ரேக்கி. இது டூ இன் ஒன் ரெண்டுமே வேலை பார்க்கும்.
ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு கொடுக்குறப்ப நான் மனநலம் சார்ந்து ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறேன், நான் அதுலேருந்து ரிலீவ் ஆகணும் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் ஓகே. ஒரு நோய்வாய்ப்பட்டு நான் கிடக்கேன், படுத்த படுக்கையாக கிடக்கிறேன், அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ரேக்கி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறத நம்மளால் பார்க்க முடியுது. மருத்துவத்துறையில் ஒரு இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இதுக்கு எங்களால் ரேக்கியில் ஹீல் பண்ண முடியும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களுக்கு பண்ணலாம்?
இதுக்கு தான் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் கிடையாது. இப்போ கேன்சர்ல வந்து ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ் போனதுக்கு அப்புறமா வந்து சொல்லுவாங்க, இதனால தான் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே இருக்காங்கன்னு சொன்னேன். ரெய்கி வந்து நான் இப்படியும் சொல்ல வரல, ரெய்கி மட்டும் கொடுத்தா போதும், நீங்கள் எந்த டாக்டரையும் பார்க்காதீங்க, எந்த ட்ரீட்மெண்ட்டையும் பார்க்காதீங்க, அந்த மாதிரி மேஜிக் காட்டவும் நான் சொல்லலை. இது காம்ப்ளிமெண்ட்ரி தெரப்பியாக ஒர்க் ஆகும். அவங்க வந்து ரெய்கி ஹீலிங் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம்லலாம் இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டோ இல்லை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டோ பண்ணக்கூடிய டைம்ல எல்லாம் வந்து இவங்க ஹீலிங் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஆஸ் பிளான்டு, இப்போ டாக்டர் வந்து நீங்கள் இத்தனை நாள் வந்து நீங்கள் சரி ஆயிடுவீங்க, இந்த ஆப்ரேஷன் இப்போ நடக்கும், இதுலேருந்து நீங்கள் ஃபோர் வீக்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக ஆல்ரைட் ஆயிடுவீங்க அப்படின்றப்போ இந்த ஹீலிங் தெரப்பியும் நம்ம எடுத்துக்கிறப்போ அது ஆஸ் டாக்டர் எப்படி வந்து குறித்து சொல்கிறாங்களோ அதே பேட்டர்னில் அவங்களுக்கு நடக்கும், அதை விட சீக்கிரமாக ஹீல் ஆவாங்க இவங்க. ஸோ அதுக்கு இந்த காம்ப்ளிமெண்ட்ரி தெரப்பி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களுக்கு. அதனால தான் வந்து சொன்னேன் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ரெய்கி ஹீலர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
இந்த ரெய்க்கியில் ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்கள டச்சே பண்ணல, ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, சரி ஓகே, அதை கூட ஓரளவு ஏற்றுக்கலாம். இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். எங்கேயோ வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறோம், அது வந்து ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப அது இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுனே தெரில.
அதில் சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது, ப்ரொடெக்ஷன் சிம்பிள்ஸ் இருக்குது, டிஸ்டன்ட் ஹீலிங் சிம்பிள்ஸ் இருக்குது.
ம்
அந்த சிம்பிள்ஸ் அப்ளை பண்ணுறதுல சிம்பிள்ஸ்னால் என்ன, மந்திரங்கள் தான். மந்திரங்கள்னு சொல்லலாம், குறியீடுகள்னு சொல்லலாம், சிம்பிள்ஸ்னு சொல்லலாம். அது மூலமாக கனெக்ட் ஆகும். இப்போ வந்து நீங்கள் இன்ட்ரோவில் சொல்கிறப்பவே வந்து நான் வந்து ரெய்கி கிராண்ட் மாஸ்டர்னு சொன்னீங்க, நான் மும்பையிலேருந்து வரேன்னு சொன்னீங்க. மும்பையில் நான் தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் தான் நான் ஃபோக்கஸே பண்ணுறேன்.
ம்
ஹிந்தியில் வந்து நான் பெரிய ஃபோக்கஸே பண்ணல, எனக்கு ஏன்னு தெரியல. நான் ஹிந்தி மராட்டி எனக்கு நல்லா தான் தெரியும், ஆனால் அதில் நான் ஃபோக்கஸ் பண்ணலை. நான் இருக்கிறது மும்பையில், அங்கேருந்து தான் எல்லாருக்கும் ஹீலிங் கொடுக்குறேன், அங்கேருந்து தான் ஹீலிங் கிளாஸஸ் எடுக்கிறேன். யாரையுமே நேரில் மீட் பண்ணல. ஸோ எனக்கு அப்போ இவ்வளோ பெரிய, நான் எத்தனை பேருக்கு இது வரைக்கும் ஹீலிங் கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் பீப்புளுக்கு வந்து தீட்சை மட்டும் கொடுத்துருக்கேன். ஹீலிங்குன்றது வந்து அது எனக்கு கால்குலேஷனே தெரியல எத்தனை பேருக்கு ஹீலிங் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு மாதமும் வந்து மூணாயிரம் நாலாயிரம் ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எங்கேயோ எத்தனை பேர் எங் என்ன நேரில் பார்க்கல, தூரத்துலேருந்து ஹீலிங் எடுக்கிறாங்க.
ம்
இவ்வளோ பெரிய க்ரௌடு வந்து எப்படி வந்து அந்த ஹீலிங் எனர்ஜியை சென்ஸ் பண்ணுறாங்க? ஸோ அது ஒர்க் ஆகுது, சென்ஸ் பண்ணுறாங்க. சரி, ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி சொன்னால் ஒரு பத்து பேரை சென்ஸ் பண்ணுறாங்க, அவங்களோட மன ரீதியாக வந்து என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால சென்ஸ் பண்ணுறாங்கன்றது கூட வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அது எத்தனை பேர் வந்து இதாகும்? ஒரு பத்து இருபது பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்து எப்படி அந்த ஹீலிங் எனர்ஜியை சேம் டைம்ல எனர்ஜி சென்ஸ் பண்ணுறாங்க?
ஓகே. இப்போ ஒருத்தருக்கு ஹீல் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை சேர்த்து தான் கொடுக்குறோம் இல்லையா? இல்லை நீங்கள் பிரபஞ்ச சக்தியோட எனர்ஜியை மட்டும் கொடுக்குறோமா, இல்லை நம்மளோட சக்தியும் சேர்த்து கொடுக்குறோமா?
அப்படி சொல்ல முடியாது சார். நம்மளோட சக்தி நம்மளோட சக்தி நமக்கு இருக்கிறது இவ்வளோதான் இருக்கும்.
ம்
நம்ம பெட்டரான ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், நல் ரொம்ப ஒரு கிரேட்டஸ்ட் ப்ராக்டிஸில் இருக்கனால அந்த எனர்ஜி சென்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு பயங்கர பெரிய கல் இருக்குது, இதை தூக்கி இங்கே வைக்கணும் அப்படின்னா அது அந்த கல்லை தூக்கிறதுக்கு அந்த எனர்ஜி வேணும். நான் சாப்பிட்ருக்கணும், அந்த எனர்ஜி வேணும். அந்த கல்லை தூக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து எனக்கு இருக்குது, நான் நல்லா சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான். இதே வந்து சாப்பிடவே இல்லை, நாலு நாளாக பயங்கர பசியில் இருக்காங்க, அந்த கல்லை தூக்குனா தொட்டதோடு நிறுத்திட்டு நவுத்தி கூட வைக்க முடியாது. ஸோ அது ஏன் தூக்க முடியாது? நான் நல்லா சாப்பிட்ருக்கேன். அப்போ இந்த ப்ராக்டிஸ் நான் பெட்டராக பண்ணியிருக்கேன். அதனால வந்து யூனிவர்சல் எனர்ஜியை தான் நான் அட்ராக்ட் பண்ணுறேன். அதை வந்து நான் ஒரு ரிசீவராக இருக்கேன், கிவராக இருக்கேன். ஸோ கிவ் அண்ட் டேக் தான். ஸோ என்கிட்ட இருந்து தான் வந்து நான் எல்லாத்தையுமே கொடுத்து நான் மட்டுமே தான் மக்களை ஹீல் பண்ணுறேன் அப்படின்னு வந்து அதெல்லாம் இல்லை. யார் வந்து ஒரு ஹீலிங் டெக்னிக் பண்ணுறாங்களோ இது எல்லாமே சேம் பேட்டர்ன் தான். சிலர் வந்து பிராண்டிங்காக அது நான் மட்டும்தான் ஹீலர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர எல்லாமே யூனிவர்சல் எனர்ஜி தான். நமக்கு இருக்கிற அதே ஹியூமன் பீயிங் தான், எல்லாரும் அதே ஹியூமன் பீயிங்கில் தான் இருப்போம். இப்போ வந்து ஜீசஸ், சாய்பாபா, புத்தாலாம் ஏன் இது வரைக்கும் அவங்க எப்போவோ வாழ்ந்த காலத்தில் இருந்தாங்க.
ஸோ இது வரைக்கும் நம்ம ஏன் வந்து அவங்கள வந்து கடவுளாக வந்து வழிபட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட ஹீலிங் எனர்ஜி வைப்ரேஷன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தனால தான். அவங்க அதனால அப்போ இருந்து நேரில் இருந்தாலும் அவங்க வந்து அதே பிளெஸிங்ஸை கொடுப்பாங்க, தூரத்தில் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து அதே அதே ஹீலிங் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அதனால தான் அவங்கள வழிபாடு பண்ணுறோம். நம்மளும் அதே பேட்டர்னில் தான் ஹீலிங் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களையும் நான் சொல்கிறேன்.
ஆனால் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் டவுட்டு. இப்போது எந்த டச்சுமே இல்லாமல் ஒரு பவர் நம்ம கொடுக்குறோம், பிரபஞ்சத்தோட பவரே எடுத்து கொடுக்குறோம். அது என்ன என்ன பண்ணும், என்ன ரியாக்ட் பண்ணும்?
அது ஒர்க் ஆகும். இப்போ நம்ம பேசிக்காக செவன் சக்ராஸ் இருக்குது, இதில் தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்.
ம்.
நீங்கள் எந்த விதமான ஹீலிங் டெக்னிக்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ஹீலிங்னா நான் வந்து ரேக்கி ஹீலிங்கை வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், அதில் தான் வந்து நான் ஃபோக்கஸ் ஃபுல்லாக இருக்கேன். ஏன்னா இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக ஃபர்ஸ்ட்லேருந்து வந்த ப்ராக்டிஸ். இதுக்கு மேலே நிறைய ப்ராக்டிசஸ் இருக்குது. ஹோலி ஃபயர் ரேக்கி இருக்குது, கருணா ரேக்கி இருக்குது, பிராணிக் ஹீலிங் இருக்குது, இந்த மாதிரி ரேக்கிலேயே நிறைய அலைடாக இருக்குது. பட் எல்லா ப்ராக்டிசஸுமே வந்து இதே சேம் விஷயம்தான், ஒரே ஹீலிங்கை தான் கொடுக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் சிம்பிள்ஸ் எல்லாம் இதில் இருக்குது, நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. இப்போ ஒரு பத்து மணிக்கு ஒரு ஹீலிங் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பத்து மணிக்கு அந்த ஹீலிங் எடுக்கிறீங்க, நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் வந்து வேற வெளிநாட்டில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து இந்தியாவில் இருக்கேன் அப்படின்னா கூட அந்த பத்து மணிக்கு நீங்கள் இவங்க ஹீலிங் கொடுக்குறாங்கன்ட்டு ஒரு ரிலாக்ஸ்டாக படுத்து வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அந்த ஹீலிங் எனர்ஜியை உங்களால் ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ண முடியும். அது எப்படி சென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து படுத்துருக்கப்போ உங்களுக்கு கையிலெல்லாம் வந்து ஒரு ஒரு டிங்லிங் சென்சேஷன்ஸ் இருக்கும், ஒரு காந்த அலை ஏதோ பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஏதோ லைட் வெளிச்சம் உங்களோட கண், நீங்கள் சும்மா நார்மலாக படுத்திருக்கப்பறம் லைட் வெளிச்சம் கண்ணில் பட்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை வயிறுக்குள்ளே ஏதோ ஊறுற மாதிரி இருக்கும். சம்திங் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எனர்ஜி சென்ஸ் பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து கால் பாதத்தில் அப்படியே ரொம்ப ஹீட் பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும், சிலருக்கு வந்து இங்கே உள்ள இந்த தலையில் க்ரௌன் சக்கரால பயங்கர ஏதோ ஒரு எனர்ஜி பாஸ் ஆகிற மாதிரி சென்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க ரிசீவிங் மோட்ல இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ அவங்க பத்து மணிக்கு படுத்து எடுக்கிறப்போ இந்த எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவாங்க. இதுவே வந்து நீங்கள் பத்து மணிக்கு பிஸியாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டீங்க, ஆனால் வந்து ஹீலிங்னு சொல்லிட்டீங்க, நான் வந்து ஹீலிங் உங்களுக்கு அந்த டைமில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்குண்டான பெனிஃபிட்ஸை ரிசீவ் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து பிஸியாக இப்படி இப்படின்னு நம்ம நடந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கப்போ அந்த எனர்ஜி வந்து படுறது நமக்கு புரியாது, அவ்வளோதான். பட் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைச்சே தான் தீரும்.
இப்போது ஒரு மன அழுத்தம் சம்மந்தமாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு சைக்காட்டிஸ்ட் இருக்காங்க, உடல்நல சம்மந்தப்பட்டது அப்படின்னா டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே சேர்த்து ரேக்கியில் நம்மளால் கொடுக்க முடியுது அப்படிங்கிறப்ப இந்த இந்த பேஷண்ட்ஸ் யாராக இருப்பாங்க? ரேக்கி எடுத்துக்கணுங்கிற நபர்கள் யாராக இருப்பாங்க?
இந்த மாதிரி ப்ராப்ளம்குள்ளே இருக்காங்க ஆல்ரெடி, அவங்க வந்து ரெய்கி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இதுலேருந்து ரிலீஃப் ஆவாங்க.
ஓகே
இப்போ எதுவுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு வந்து என் லைஃப் வந்து எனக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைங்காக இப்போ இருக்குது அப்படின்னாலும் அவங்க எடுத்துக்கிறப்போ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட டக்கு டக்குன்னு பாஸ் ஆவாங்களே தவிர ஒரு பிரச்சனையை லாங் டைமில் மன பிரச்சனைகள் இருக்குது, நாலு வருஷமாக நான் இந்த பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்ற ஒரு பேச்சு வராது. இப்போ நான் வந்து இப்படியெல்லாம் அடித்து சொல்லவே கிடையாது. ரெய்கி வந்து கற்றுக்கிட்டா உங்களோட லைஃப்லேயே பிரச்சனை வராது, உங்களுக்கு லை ரெய்கிக்கு அப்புறம் வந்து பிரச்சனை இல்லாத லைஃப்குள்ளே என்ட்ரி ஆவீங்க நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. நம்ம எல்லாமே ஒரு ஹியூமன் பீயிங், எல்லாருக்குமே வந்து மனசோ உடல் நல பிரச்சனைகளோ ஃபினான்ஷியல் பிரச்சனைகளோ வந்து வந்து தான் தீரும். ஸோ அதை வந்து எங்கேயும் பிரேக் பண்ண முடியாது. இந்த ரெய்கி நம்மளோட செவன் சக்ராஸை பேலன்ஸ் பண்ணுறப்போ நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அது ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ மேக்சிமம், இல்லை ஒரு நாளோ அரை நாளோ அவ்வளோதான், அதை கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இப்போ பிஸ்னஸ்லேயே லாஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து ரேக்கி கற்றுட்டாங்க, ஃபுல்லாக லாஸ் பண்ணிட்டாங்க, என்கிட்ட இப்போ ஒன்றுமே இல்லை, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் லைஃப்பில் இருக்கக்கூடிய டைமில் ரேக்கி கற்றுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது நம்மளோட அவுட்டர் லேயர் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அட்ராக்ட் ஆகும். இவங்களோட மனநிலைமையும் சரி, இவங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், will பவரும் சரி பயங்கரமாக ஒர்க் ஆகும். ரொம்ப க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி அந்த வாய்ப்பை அட்ராக்ட் பண்ணி நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு பிடிப்பை கிடைச்சிருச்சு, எப்படி முன்னேறலான்ற ஒரு ஐடியாஸ் வந்து சூப்பராக அமையும். எங்கேயும் மூவ் ஆகாமல் அந்த ஒரே பாயிண்ட்லேயே இருக்க மாட்டாங்க. ரெய்க்கின்றது நம்மளோட லைஃப்குள்ளே வந்துருச்சுன்னா நம்மளோட லைஃப் க்ரோத் சார்ட்டில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா, கிராஃப் படி போட்டு பார்த்தோம்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஒரு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் ஓவரால் எனர்ஜி நம்ம மேலே தான் போய் அச்சீவ் பண்ணி காட்டும்.
ஓகே ரெய்க்கியை கற்றுக்கிட்டு தான் இந்த ஹீலிங் எடுத்துக்க முடியுமா? இப்போ நீங்கள் ரெய்க்கி ஹீல் பண்ணுறீங்க, எனக்கு இது மாதிரி ஒரு இஷ்யூ, நான் வந்து உங்கள்கிட்ட ஹீலிங் எடுத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு அது போதும் அப்படின்ட்டு இருக்கா, இல்லை நான் அதுக்காக ட்ரைனிங் எடுத்துக்கணுமா?
ம் இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னா ஹீலிங் மட்டுமே எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் கற்றுக்கணும்னு அவசியப்பட தேவையில்லை, ஒன்றுமே விஷயம் இல்லை, நீங்கள் ஹீலிங் எடுத்துக்குவீங்க, அவ்வளோதான். இது ரேக்கி கற்றுக்கிட்டு செல்ஃபாக டெய்லியும் பண்ண பண்ணுறதுக்கு அவங்க ப்ராப்பராக கற்றுட்டு தீட்சைன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. தீட்சைன்னு சொல்லலாம், இனிஷியேஷன்னு சொல்லலாம், அட்யூன்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த தீட்சை வந்து அவங்க ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அவங்க செல்ஃப் ப்ராக்டிஸ், அவங்களோட சக்ராஸை அவங்களே செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அவங்க ஹீல் பண்ணிக்குவாங்க. அவங்களால அந்த எனர்ஜியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ண முடியும். அது லெவல் ஒன்ல. இதே அடுத்தவங்களுக்கு ஹீல் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறாங்க லெவல் டூவில் அப்படின்னா அவங்கனால அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை ஹீலிங் கொடுக்க முடியும். ஸோ அது வந்து கற்றுட்டு அவங்க ஹீலிங் கொடுக்கறதுக்கு இது தீட்சை முறையில் ப்ராப்பராக கிளாஸ் கற்றுக்கணும். ஹீலிங் எடுத்துக்கிறதுக்கு எதுவும் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ரிசீவிங் மோடில் இருந்தாலே போதும்.
இப்போ ஹீலிங்ஸ் அப்படின்னாலே இந்த இதில் என்ன சொல்கிறீங்க, ஒன்று மன அழுத்தத்துக்காகவும் இன்னும் உடல்நல பிரச்சனைகளுக்காகவும் தான், இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் பண்ணுறோம் இல்லையா?
இல்லை, இது வந்து ஃபினான்ஷியல் அட்ராக்ஷன்ஸும் நடக்கும் இதில்.
ஹீலிங்கில் ஃபினான்சியல் அட்ராக்ஷன்.
ஆமாம், நடக்கும்.
ஓகே, எப்படி நடக்கும் அது?
ஸோ இப்போ வந்து ஒரு வேலை கிடைக்காம இருக்காங்க, இப்போ ஃபினான்ஷியல் அட்ராக்ஷன், பணமே கையில் வரல, வேலைக்கு போகலை அப்படின்ற பட்சத்தில் இவங்க ரெய்கி கற்றுக்கிறாங்கன்னா அவங்களோட எனர்ஜி சூப்பர் அட்ராக்டிவாக ஆக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக ஆரம்பிக்கும். அந்த உருவாகிற வாய்ப்பை இவங்க வந்து ப்ராப்பராக பயன்படுத்திக்குவாங்க. அப்போ ஃபினான்ஷியல் அட்ராக்ஷன்ஸ் அங்கே ஒரு பக்கம் ஆகுது. இது வந்து ஒரு டைரக்டான மெசேஜ். பட் வந்து இது கற்றுக்கிறனால ரூட் சக்கரா பேலன்ஸ் ஆகிறனால ரொம்ப நாளாக அவங்களுக்கு வராத பணங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரூட் சக்கரா பேலன்ஸ் ஆகிறப்போ அதுவும் அட்ராக்ட் ஆகும், பணமும் வருது. ஏன்னா வந்து எல்லாமே எனக்கு கிளைண்ட்ஸ் சொன்னதான். அதுவும் வந்து நீங்கள் மெசேஜ்லேயே பார்க்கலாம். மீன்ஸ் YouTube கமெண்ட் செக்ஷன்லயே வந்து அவங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நான் எதுவும் வந்து போடுங்கன்னு சொன்ன பக்கம் இல்லை, அவங்களா வந்து போட்டது. ஸோ அதெல்லாம் தான் ப்ரூஃப். இது வந்து ரெய்க்கின்றது இப்போல்லாம் வரல, இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எல்லாரும் பண்ணிட்டு இருக்க பேட்டர்ன் தான்.
ஓகே, ரேக்கிங்கிறது இது வரைக்கும் ஹீலிங்ஸ் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா ஒரு பண வரவு இல்லை அப்படின்னாக்கா அந்த பண வரவை உருவாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஜோதிடம் ரிலேட்டடாக வர மாதிரி ஒரு ஒரு தாட் வருது.
ம்
அதுக்காக கேட்குறேன், ஜோதிடத்துக்கும் இதுக்கும் அந்த மாதிரி சம்மந்தம் இருக்கா?
இல்லை இல்லை எதுக்குமே சம்மந்தம் இல்லை. ஜோதிடம் எதுக்குமே சம்மந்தம் இல்லை. ரெய்கி பண்ணுறதுக்கு எதுக்குமே இல்லை.
ம்.
நம்மளோட மைண்ட் அண்ட் பாடி, இந்த ஹீலிங் எனர்ஜி ப்ராக்டிஸ், இது அவ்வளோதான்.
இப்போ என்னென்னா எனக்கு பொருளாதார ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு உண்டான சோர்சஸை ஹீலிங் மூலமாக கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
இப்போ எனக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த ஹீலிங்கை நான் ஏற்றுக்கிறேன், ஓகே பண்ணுறேன். பொருளாதார ரீதியாக வெளியிலேருந்து தான் எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படிங்கிறப்போ அது எப்படி போய் அங்கே போய் ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது கேட்குறேன்.
அட்ராக்ட் ஆகும், கண்டிப்பாக அட்ராக்ட் ஆகும். இப்போ ஜோதிடத்தில் வந்து உங்களுக்கு இந்த விஷயம் பண்ணவே முடியாது, நீ பண்ணிடவே பண்ணிடாத, உனக்கு செட் ஆகவே ஆகாதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, பயங்கரமாக நாலேஜ் கேதர் பண்ணிட்டாங்க, நான் அவங்களுக்கு ரொம்ப பண்ணியே ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களோட ஜோதிட அமைப்பில் நீ பண்ணவே பண்ணாது, உனக்கு சுத்தமாக டைமே சரியில்லை, பண்ணனா எல்லாம் போயிடும்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இவங்க செவன் சக்ராஸ் ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா செவன் சக்ராஸ் பேலன்ஸ் ஆகிறப்ப அவங்க வந்து கண்டிப்பாக அதில் சக்ஸஸே காட்டுவாங்க. இது நடந்திருக்கு, நடந்த விஷயம்தான் இது எல்லாமே.
இந்த ஹீலிங் அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கா? அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் அப்படி அது மாதிரி ஏதாவது இருக்கா? இவங்களுக்கெல்லாம் பண்ணக்கூடாது, இவங்கெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படி இருக்கா?
ம் இல்லை, யாருக்கு வேணாலும் பண்ணலாங்க, வயசு வித்தியாசமே கிடையாது. குட்டி பிறந்த குழந்தைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வந்து ஷேர் பண்ண சொன்னீங்கன்னா கூட நான் சொல்கிற எக்ஸ்பீரியன்சஸ்லாம். ஸோ குட்டி பிறந்த குழந்தையிலேருந்து வயசான காலத்தில் அவங்களால முடியல, ரொம்ப வந்து அவங்களோட லைஃப் பிரியற டைமில் இருக்காங்க, அவங்களால வந்து அந்த பெயினை ஹேண்டில் பண்ண முடியாது. நிறைய பேர் கிளைண்ட்ஸ் எப்படியும் இருந்திருக்காங்க. அதை வந்து அந்த லாஸ்ட் மொமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக அவங்களோட உயிர் விட்டு பிரியணுன்றதுக்காக எத்தனை பேர் ஹீலிங் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்காக எடுத்துக்கிட்டவங்க நிறையா இருக்காங்க. ஸோ அந்த இடத்துலையும் அது அழகாக வேலை செய்யும். என்கிட்ட கற்றுக்கிட்டதில் பார்த்தீங்கன்னா, எப்போ இருந்து கற்றுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, என்னோட யங்கஸ்ட் குட்டி கிளைண்ட்ஸுன்னு பார்த்தா அவங்களுக்கு ஏழு வயசு குட்டி பையனுக்கு பொண்ணுக்கு வந்து அநேகமாக nine years eight nine years, ஒரு ரெண்டு பேரும் வந்து அக்கா தம்பி தான். இவங்க ரெண்டு பேரும் யூகேல இருக்காங்க. யங்கஸ்ட்டு கிளைண்ட்ஸு. அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. அவங்க அம்மா வந்து கற்றுட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப நல்ல சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நிறைய விஷயங்கள் அவங்களோட லைஃப்பில் மாறி இருக்கு. இவங்க அம்மா பண்ணுறதை பார்த்து அவங்க பசங்க வந்து எங்களுக்கும் கற்றுக்கணும், எங்களுக்கும் இது பண்ணணும் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்து இல்லை இவங்களும் கற்றுக்கிட்டோம், இவங்களோட லைஃப்பில் எப்படி ரொம்ப குட்டி குழந்தைங்க அவங்க கற்றுட்டாங்கன்னா இப்போதைக்கு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் கற்றுட்டு ஏதோ அரைகுறையாக ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை உட்காந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து பண்ணுறது அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து என்கிட்ட சொன்னாங்க. இது நடந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் பேக் இது நடந்துச்சு. ஸோ அது குட்டி கிளைண்ட்ஸ், அதனால இப்போ நம்ம சொல்கிறது அவங்களுக்கு எவ்வளோ புரியுதோ அந்த புரிதல் வரக்கூடிய ஸ்டேஜ் இருந்தாலே போதும், வயசு அப்போ இருந்தே அவங்க கற்றுக்கலாம். அப்போல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட இப்போ வந்து காலேஜ் முடிச்சுட்டு கல்யாணத்தில் அந்த என்டர் ஆகக்கூடிய டைமு இல்லை மேற்படிப்பு படிக்கக்கூடிய டைம் எல்லாம் வருதுல்ல, அந்த டைம் பீரியட்லாம் அவங்களோட லைஃப்பில் ரெய்க்கியை வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களோட தாட்ஸு, அவங்களோட ஐடியாஸு, அவங்களோட லைஃப்பில் வந்து என்ன தேவை என்ன தேவை இல்லை, எதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவங்களால ரொம்ப நல்லா அந்த இன்ட்யூஷன் ஸ்கில்ஸ் பெட்டராக ஒர்க் ஆகும். ஸோ அப்போ எதுவும் தவறான முடிவுகள் வந்து லைஃப்பில் எடுக்க மாட்டாங்க.
நான் கேள்விப்பட்டதில் இந்த ரெய்கி ஹீலிங் அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம்
அப்படி உண்மையா?
இல்லவே இல்லைங்களே, அப்படி இல்லவே இல்லை.
ம்.
ஹீலிங் பண்ணால் இன்னும் பெட்டராக தான் ஆகும். அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. எத்தனை கர்ப்பிணி பெண்கள் ஹீலிங் எடுத்துட்டு ஹீலிங் எடுத்ததுக்கப்புறம் கர்ப்பமாகி அவங்க வந்து டெலிவரி வரைக்கும் ஹீலிங் எடுத்து குழந்தை நல்லபடியாக சூப்பராகலாம் பிறந்திருக்கே, அது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஹீலிங் எனர்ஜியை வந்து டாக் ரொம்ப ரொம்ப சூப்பராக சென்ஸ் பண்ணும். டாகுக்கு வந்து ஹீலிங் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பேர்ட்ஸ்க்கு இல்லை ஃபிஷ் வந்து ரொம்ப சிக்காயிட்டே இருக்குன்றப்போ ஃபிஷ் டேங்க்குக்கு, வீட்டில் இருக்க பிளான்ஸுக்கு, பிளான்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக எனர்ஜி வந்து சென்ஸ் பண்ணும்.
தாவரங்களுக்கே கொடுக்க முடியும்.
ஒரு மீட்டிங்காக போகிறாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங், அந்த மீட்டிங்கில் வந்து இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த மீட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து டிஸ்டன்ட் ஹீலிங் வந்து அந்த இடத்துக்கு கொடுத்துட்டு அப்புறமா அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறப்போ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.